மொத்தம் 12 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 12 வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு முனியாண்டிக்கு நினைவாக எஸ் என்ற முனியசாமி கலைஞான புறமா மகமாய மந்தனை மாரியம்மாள் டிஎன்விபி ஆப்பனூரா. கடுமையான போராட்டம். வருண் பிரபாகரன் செல்வம் 8 மூவர்.
போட்டோம் போட்டோம் போட்டு மாடு வரசா வருது.
ராஜபுரா
ஓடிக்க.
போடு. மகேந்திரன் சிங்க ராஜபுரமா முதலாவதாக மகேந்திரன் சிங்கராஜபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஒரு கோடை ரமேஷ். ஆனா ஆனா மைச்சத்துக்காரவங்க இங்க வருங்க, நீங்கெல்லாம் மைச்சத்துக்காரவங்க உண்மையிலே சொல்றேன், நல்ல மைச்சட்டா இருந்தா அடுத்த வருஷம் போடாதீங்க. என்ன மைச்செட் வச்சிருக்கியா? முதலாவதா வந்து கொண்டிருப்பது மகேந்திரன் சிங்கராஜபுரம் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். டாக்டர் சுப்பையா பாண்டியன் ஸ்ரீ துர்காம்பிகா சீவன சேர்க்கா மகமாயம்மன் துணை மாரியம்மாள் டிஎன்இபி ஆப்பனூரா வெற்றி என்ற முனியசாமி கலைஞான புறமா காசி ஊசி மேசியாபுரமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மகமாயம்மன் துணை மாரியம்மாள் டிஎன்இபி ஆப்பனூர். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான இரண்டாவதாக முனியாண்டிச்சி நினைவாக 50 என்ற முனிசாமி கலைஞானபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா சீவன. நான்காவதாக மகேந்திரன் சிங்கராஜபுரம். ஐந்தாவதாக மாசான ஓட்டமுடி RSK Ryzen அழகு பிள்ளை கம்பா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முன்னாடி கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக
ரெண்டு ரெண்டு ஒரே மாதிரி இருக்கும்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரி.
ஆ சீவல பெரிய அதுங்க வலதுல உள்ள ரெண்டு கட்டை போட்டோம்.
இரண்டா போடுமே போடுமே போடுமே. மைக்கு நல்லா லெப்ட்ல வச்சுக்க, நல்லா லெப்ட்ல வச்சுக்க. அந்த காரு காரு காசு போற மாதிரி லெப்ட்ல வச்சுக்க. அவர் மாவட்ட தலைவர் காரு. அப்படியே வச்சுக்க, அப்படியே வச்சுக்க, அப்படியே வச்சுக்க. போடு.
அவ்வளோ ஓரம் கட்டியா? டோக்கன் டோக்கன் ஓரம் கட்டு.
முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல.
ஓப்பண்ணா
இரண்டாவதாக மகமாயி அம்மன் துணை மாரியம்மா சீர்கட்டி ஆப்பனூர். மூன்றாவதாக முனியாண்டி நினைவாக என்ற முனியசாமி கலைஞானபுரம் காசி ஓசி மிலிட்டியாபுரம். நான்காவதா வந்து கொண்டிருப்பது போடுங்க போடுங்க. ஆதிலிங்க ஈஸ்வரர் துணை முருகசாமி வேடபட்டி அழகிக்கு ஊரணி. ஐந்தாவதாக ஆறாவதாக முதலாவதா வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக மகமாய மற்றும் மாரியம்மா ஈஸ்வரன் ஆப்பனூர். மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது முன்னாடி சென்ற செட்டி என்ற முனிசாமி கலைஞான புறம். நான்காவதா ஆதிலிங்க ஈஸ்வரர் துணை வேடபட்டி முருகப்பசாமி அழகுரெட்டி ஊரணி. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக ஆர்எஸ்கே வைத்துள்ள அழகு பிள்ளை கம்பம் ஜெயமுருகன் ஆடிட்டார் கடலாடி. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது ஆர்டிஆர் கிருஷ்ணகிரியா வேடபட்டி அழகுரெட்டி ஊரணியா.
ஆள் வந்தா சைட்டில் போகாத.
பைக் வண்டி அப்படியே லெப்ட்ல வச்சுருக்காங்க. காருக்கு கார் பாக்குற மாதிரி.
போட்டுங்க. அப்படி ரைட்டில் வைங்க.
போடுமே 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 போடுமையா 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 போடுமையா.
அப்படியே ரைட்டில் வந்துட்டே போங்க. அது நல்லா போமியா. ஹலோ, அந்த ஊர்னிக்கிட்ட போகுது, தரக்குடி ஊர்னிக்கிட்ட போகுது. மாலில் வர போகுது.
கடுமையான போற மறுகால்
ஆ
செல்வமா ஆப்பனூர் ராஜலிங்கமா?
தரக்குடி ஊர்ணி.
கடுமையான போராட்டம்யா. ஓட்டுனா இதாயா ஓட்டு.
ஆமாம், 3 தனி, இங்கிட்டு 5 தனி.
மருவார்தலை முருகேசா ஆப்பனூர் ராஜலிங்கமா?
ஆ, அது 3 தனி. ரொம்ப தூரம் இல்லை, பக்கத்தில் தான்.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக மகமாரியம்மன் துணை மாரியம்மா டிஎன்இபி ஆப்பனூர் முதலாவதாக.
ரொம்ப தூரம்லாம் போகல, பக்கத்தில். ஆ போதும். மாடு உள்ளே இடிச்சுக்கிட்டே பாயுது வெள்ளை மாடு.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை டாக்டர் சுப்பிரமணியன் சிங்கள பேரியா நினைவாக
ம்,
செல்வமா.
போட்டோம்.
நான்காவதாக ஆரம்பித்த ரைஸ் அழகு பிள்ளை கம்பம் தேவனூர் ஆடிட்டர் கடலாடி.
இருக்கிற ஜவளமாக கிடச்சிருந்தா நீங்கள் பறந்துருக்கேன். என்ன கிடச்சிருக்கு. அது இருக்கிற கோப்புக்கு உடஞ்சிக்கிட்டே கிடக்கு.
ஐந்தாவது ஆறாவது
ரெண்டு கண்டும் பாரு, வளர்த்து கண்டு ரெண்டையும். வளர்த்து மாட்டு ரெண்டு மாட்டுலையும் வளர்த்து கண்டு ரெண்டு கண்டு சூப்பர் கண்டு.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மகமாரியம்மன் துணை மாரியம்மா டிஎன்இபி ஆப்பனூர்.
போட்டு போட்டு மாடு வருதுண்ணே. போட்டு போட்டா.
இரண்டாவதா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஸ்ரீவல பேரி. போடுமே போடுப்பா போடுப்பா சிங்கராசு. மூன்றாவதாக முனியாண்டிக்கு நினைவாக எஃப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் நான்காவதாக. முதலாவதாக வந்து கொண்டிருக்கும். போடு போடுமே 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 போடுமே. சாமி அரோரா அரோரா ஓரமா போங்க அரோரா. முதலாவதாக மகமாயி அம்மன் துணை மாரியம்மா TNEB Appanur முதலாவதாக. இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. மூன்றாவதாக முனியாண்டி பெற்று முனிசாமி கலைஞானபுரா. சிங்கராசு ஒரு பிள்ளை கணக்கில் கொடுத்துறா சின்ன வண்டி தானே பண்ண ஒரு பிள்ளை கொடுத்துரு. ஃபர்ஸ்ட் லைன் இருக்க வாக்கர் அடிக்கணும். முதலாவதாக மகமாயம்மன் துணை மாரியம்மாள் TNEB Appanur. இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக அண்ணே பச்சைக்கொடி பச்சைக்கொடி பச்சைக்கொடி.
ம் ஆ போட்டு போட்டேன் வா. தள்ளி போய் பாரு. போட்டு போட்டு தள்ளி போ. கொடி கொடுத்தாச்சு.
இந்த அவருக்கு கொடுக்காம ஒரு ஆளை கொடுக்காம
கொடிய குடியா.
கொடி கொடுக்காத மாட்ட நம்பர்ல பேசினா என்ன செய்வாங்க? கொடி கொடுத்தா தான் பரிசு. கொடியை கரெக்டா கொடுத்துட வேணாம் அங்கிட்டு பார்த்து இல்ல ரெண்டு பேரும் வச்சிருக்கானே, ரெண்டு பேரும் வச்சிருக்காங்க.
ஆமா, அவங்க உங்க பார்த்தா அப்படிதான் சொல்லுவாங்கல்ல.
ஒருத்தர் கொடுத்துட்டு மறுபடியும்
கொடியா மாணிக்கா கொடியா. ஆ அரே விலைக்கு விலைக்கு ஜெயா. போட்டு போட்டேன் போட்டு.
போட்டு போட்டு போட்டுங்க சொல்லுண்டு மாடு பூரா இங்கே ரிசல்ட் பார்க்கறது பூரா விட்டுட்டு இங்கே என்ன செய்யறது? போட்டு போட்டு
கருப்பு துறையா.
போட்டு போட்டுமியா போட்டுமியா
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இவள பெரியா கடுமையான போராட்டம். இவள பெரியா கம்பமா, இவள பெரிய கம்பமா, இவள பெரிய கம்பமா, தங்களை பெரியா ஆப்ப நூறா.
போட்டு போட்டுமியா ஓட்டியா. ஹலோ
போடுமே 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 போடுமே.
ஹலோ
ஆப்ப நூறா.
ஹலோ.
கட்டாளங்குளம் பூலாங்காலா பருவால் முருகேசா பாடவர்கள் மாசானமா சக்கமானபுரம் செல்வமா பரவரம் கலந்து கருப்பு துறையா ஐநாறு செல்வமா ஆப்பனூர் ராஜ லிங்கமா. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். 5 5 தாயா
போட்டு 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 போட்டு
5 ஓலையா. கடுமையான போராட்டமியா. முன்னோக்கி யாரும் மெத்தையில குண்டி வச்சு உட்காரவே இல்லையா. உழைப்பு உழைப்பு உழைப்பு. முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவல
ஓட்டு சரியான ஓட்டு.
இரண்டாவதாக கோயமார சத்தாலங்குளம் அசன் அச்சன் கூழாங்கால்.
சீவல பேரியா கூழாங்கால் வட்டானமா?
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பி கே கருத்தபாண்டியன் சங்கரப்பேரி.
போட்டு
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மகமாயம்மன் துணை மாரியம்மா டிஎன்இபி ஆப்பனூர். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது RSK Raison அழகு பிள்ளை கம்பம், ஜெயமுருகன் ஆடிச்சர் கடலாடி. ஓட்டுனா இதாயா ஓட்டு. முதலாவதாக டாக்டர் சுப்ரியா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி.
போட்டு போட்டு.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான உமைமாறன் சத்தாளங்குளம் அசன் அச்சன் போலாங்காலா,
ஹலோ ஹலோ மச்சான், ரெண்டில் ஜாயிண்டில் வந்துக்கிட்டு இருக்கு சைட்டில்.
RSK Raison அழகு பிள்ளை கம்பம், ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடியா,
அடுத்தடுத்து கொடுத்தா அதுல
பி கே கருத்தபாண்டியன் சங்கர பெரியா, மகமாயம்மன் துணை மாரியம்மா டிஎன்இபி ஆப்பனூரா.
எது லைனில் இருக்கீங்களா? ஓகேவா?
கடுமையான போராட்டம் முதல் இடத்தை பிடிப்பதற்கு.
போட்டோம் போட்டோம்
பைக் வாயா, பைக் வாயா. கடுமையான இந்த பைக்கை நிப்பாடுங்க பாய், இந்த பைக்கை நிப்பாடுங்க பாய். ஏப்பா இந்த வண்டி ஒரு வண்டிக்காரையா.
போட்டோம்.
கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு. வருவாள் தலை முருகேசா, மறவர் செல்வம் கருப்புத்துறையா, ஆப்பனூர் ராஜலிங்கமா, சக்கமால்புரம் செல்வமா, பாடுவனந்தல் மாசானமா. முதலாவதாக டாக்டர் சுப்பையாபன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. இரண்டாவதாக உமைமாறன் கட்டாலங்குளம், உமைமாறன் கட்டாலங்குளம் அசன் அச்சன் பூலாங்காய். மூன்றாவதாக மகமாயம்மன் துணை மாரியம்மா டிஎன்இபி ஆப்பனூர். நான்காவதாக பி கே கருத்தபாண்டியன் சங்கரப்பேரி. ஐந்தாவதாக RSK Raison அழகு பிள்ளை கம்பம், ஜெயமுருகன் ஆரிசன் கடலாடி. 5 வண்டிகள் தனியாக, 5 வண்டிகள் தனியாக.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆப்பனூரா சிவல பெரியா, ஆப்பனூரா சிவல பெரியா. வரதா வண்டியில இருக்கியா? போடு மைக் வண்டி, போடு மைக் வண்டி, போடு மைக் வண்டி. ஆப்பனூரா சிவல பெரியா, ஆப்பனூரா சிவல பெரியா. ராஜலிங்கமா முருகேசா, ராஜலிங்கமா முருகேசா, ராஜலிங்கமா முருகேசா, ராஜலிங்கமா முருகேசா, ராஜலிங்கமா முருகேசா. ஆப்பனூரா சிவல பெரியா, ஆப்பனூரா சிவல பெரியா, ஆப்பனூரா சிவல பெரியா, ஆப்பனூரா சிவல பெரியா. ராஜலிங்கமா முருகேசா, ராஜலிங்கமா முருகேசா. கடுமையான போராட்டம்யா. ஆப்பனூரா சிவல பெரியா, ராஜலிங்கமா முருகேசா, ராஜலிங்கமா முருகேசா,
போட்டு போட்டு.
ராஜலிங்கமா முருகேசா. ரெண்டு பேரும் வருது வெட்டல. ராஜலிங்கமா முருகேசா, ராஜலிங்கமா முருகேசா. ஆப்பனூரா சிவல பெரியா. ரெண்டு பேரும் வண்டியில இருக்க, ரெண்டு பேரும் வண்டியில இருக்க, ரெண்டு பேரும் வண்டியில இருக்கா, ரெண்டு பேரும் வண்டியில இருக்கா. ஓட்டாளி பார்த்துக்கிறாரு. ராஜலிங்கமா முருகேசா, ராஜலிங்கமா முருகேசா, ராஜலிங்கமா முருகேசா. ஆப்பனூரா சிவல பெரியா, ஆப்பனூரா சிவல பெரியா, ஆப்பனூரா சிவல பெரியா. நல்ல ஓட்டியா. ராஜலிங்கமா முருகேசா, ராஜலிங்கமா முருகேசா. ஆப்பனூரா சிவல பெரியா, ஆப்பனூரா சிவல பெரியா. ரெண்டு பேரும் வண்டியில இருக்கிறேன். யாரு யாரு இறங்க கூடாது. கடுமையான போராட்டத்திற்கு ஒரு முதலாவதாக மகமாய மந்துணை மாரியம்மாள் டிஎன்இபியா.
அடுத்து நடக்கும்.
கடுமையான போராட்டத்திற்கு ஒரு முதலாவது உமையமாறன் கட்டாளங்குளா அசன் அக்சன் கூழாங்கால் முதலாவதாக. இரண்டாவதாக மகமாய மந்துணை மாரியம்மாள் டிஎன்இபி ஆப்பனூர். இரண்டாவதாக மகமாய மந்துணை மாரியம்மாள் டிஎன்இபி ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம். மூன்றாவதாக டாக்டர் சுப்பையாப்பன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி மறுநாள் தலை முருகே.
ம்.
கடுமையான போராட்டமியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக டாக்டர் சுப்பையாப்பன் ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி இரண்டாவதாக. மூன்றாவதாக மகமாயம்மன் துணை மாரியம்மாள் டிஎன்இபி ஆப்பனூர்.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதலாவதாக கன்னிச்சாமி தேவர் நினைவாக உமைமாறன் கொட்டாளங்குளம் அசன் அச்சன் பூலாங்கால். இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி.
மாப்பிள்ள மாட விடுங்க.
மூன்றாவதாக மகமாயம்மன் துணை மாரியம்மாள் டிஎன்இபி ஆப்பனூர். முதலாவதாக தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக
எது?
வந்து கொண்டிருப்பது கன்னிசாமி தேவர் நினைவாக மும்மைமாறன் கட்டாளங்குளம் அசன் அச்சன் பூலாங்கால். இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி.
போய்ட்டு லெஃப்ட் ஏற்றிடு.
மூன்றாவதாக மகமாயம்மன் துணை மாரியம்மாள் டிஎன்இபி ஆப்பனூர். யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்க கூடாது.
போயிரு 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 போயிரு. லெஃப்ட் லெஃப்ட்
தள்ளி போடு, தள்ளி போடு, தள்ளி போடு, தள்ளி போடு, தள்ளி போடு.
போயிரு.
முதலாவதாக வெற்றி பெற்றது கன்னிசாமி தேவர் நினைவாக உமைமாறன் கட்டாளங்குளம் அசன் அச்சன் பூலாங்கால். இரண்டாவதாக வெற்றி பெற்றது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. மூன்றாவதாக வெற்றி பெற்றது மகமாயம்மன் துணை மாரியம்மா டிஎன்இபி ஆப்பனூர்.
எங்கே போறியா?
ஏ மைக் செட்டு அங்கே அமர்த்திருக்கியா? ஏயா போட்டுக்கிட்டு ஏ மைக் செட்டு முடியாது.